அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகள். இன்று ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2026ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் படி பார்க்கும் பொழுது விஸ்வாவசு வருடம் தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதம் 20ஆம் தேதி, ஹோமந்த ருது தட்சிணாயனம். இன்று சமநோக்கு நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் காலை 6:31. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய யமகண்ட நேரம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். இன்று மாலை 5:49 வரை viruchigam ராசிக்கு சந்திராஷ்டமம், பின்பு dhanusu ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இன்றைய தினத்தில் சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கேட்டை நட்சத்திரத்திற்கும் மூல நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டம தினமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய திதி இன்று பிற்பகல் 2:53 வரை பிரதமை, அதாவது பாட்டிமுகம், பின்பு துவிதியை ஆரம்பமாகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:49 வரை புனர்பூசம் நட்சத்திரம், பின்பு பூசம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்றைய நாமயோகம் இன்று காலை 7:31 வரை ஐந்திரம், பின்பு வைத்திருதி ஆரம்பமாகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:47 வரை பாலவ கரணம், பின்பு பிற்பகல் 2:53 வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துளை ஆரம்பமாகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய தினத்தின் சிறப்புகள். இன்று இஷ்டி காலம். இந்த இஷ்டி காலத்தில் யாகம் மற்றும் பூஜைகள் செய்வதன் மூலம் தெய்வங்களுடைய அருளை பெற முடியும். எனவே யாகம் மற்றும் பூஜைகள் செய்வதற்கு ஒரு உகந்த காலமாக இந்த இஷ்டி காலம் இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினத்தின் சிறப்பு வழிபாடுகள் என்று பார்க்கும் பொழுது சிதம்பரம் சிவபெருமான் முத்துப்பல்லாக்கில் புறப்பாடு, அது இன்றைய தினத்தின் ஒரு சிறப்பு தரிசனமாக நாம் பார்க்கலாம். மேலும் சமயபுரம் சென்று ஸ்ரீ மாரியம்மன் வழிபாடு செய்வது இன்றைய தினத்தில் உகந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஸ்ரீரங்கத்து நம்பெருமான் ராபத்து உற்சவ சேவை, இதெல்லாம் இன்றைய தினத்தின் சிறப்புகளாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.